இருக்காங்க. இவங்களை பார்த்த உடனே மீனா அம்மா என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்லைங்க, நாங்க ஒரு பர்சனலாக ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம், அதனால கோயிலில் வந்துட்டு நம்ம போனோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பேசிட்டே இருக்கும்போது அவங்க அந்த இடத்த விட்டு கிடக்கும்போது கோயில் உள்ள நிறகுடம் தண்ணி கால் தட்டி கீழே விழுந்துருது. அதை பார்த்துட்டு மீனா அம்மா ரொம்ப சங்கடப்படுறாங்க. இதை வந்து மீனாட்ட சொல்றாங்க. மீனா அவங்க வந்து நினைச்ச காரியம் வந்து நடக்கிறதுக்கு தடங்களா இருக்கு, அதனால இதை போய் நம்ம அது ஒரு பிரச்சனை அவங்க நினைப்பாங்க, நீ வந்து அவங்களுக்காண்டி கோயில வேணா வேண்டிக்க அப்படின்ற மாதிரி மீனா அம்மா சொல்றாங்க. மீனாவும் சரி அப்படியே பண்ணிடுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா எக்ரிமெண்ட் சைன் பண்ண போற இடத்துல வந்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் பொறுங்க ரோகிணி, ஏன்னா இந்த இடத்துல நடந்தது வந்து ஒரு நல்ல விஷயமா நடக்கல, கோயிலே நம்மளுக்கு ஒரு தர்ம சங்கடம் ஏற்பட்டிருக்கு, அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சொத்தை முடிக்க வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, சொந்தக்காரங்க எல்லாருமே இப்படித்தாம்மா, நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வசதி ஏற்படுதுன்னா அது அவங்களுக்கு போராமைத்தே இருக்கும், நீங்க அதெல்லாம் நம்பாதீங்க, நாங்க வீட்டை விட்டு வரும்போது எங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துச்சு, நீங்க உடனே சொல்லுங்க, இல்லைன்னா நாங்க வேற இடத்துல நாங்க முடிச்சுக்கிறோம் சொத்து அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரோகிணி அவசரப்படுறாங்க. ஆனா மனோஜ் எப்பயும் போல அந்த தயக்கம் இருக்கு. ஏன்னா மனோஜுக்கு வந்து இந்த மாதிரி சென்டிமெண்ட்ல வந்து கொஞ்சம் எப்பயுமே வந்து அவர் கொஞ்சம் யோசனை பண்ணி தான் செய்வார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஒரு சம்பவம் தொடர்ந்து நடக்கும்போது என்ன இப்போ பணத்தை கொடுத்துட்டு சைன் பண்ணிடுறாங்க. நம்ம மீனாவுக்கு வந்து மகால வந்து இதை பெரிய மகால ஒரு நல்ல ஆர்டர் வந்திருக்கு. அதை அவங்க அடுத்து எப்படி ப்ரொமோட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீக்கே கண்டிப்பா பார்க்கலாம். ரோஹிணி மனோஜ் ஏமாந்தது வந்து கண்டிப்பா வந்து ஒரு பெரிய லாஸாக தான் அவங்களுக்கு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அவங்க எதிர்பார்த்தனுடைய இது எதுவுமே நடக்கல. அவங்க கையிருப்பு மட்டும் இல்லாமல் லோனும் வாங்கி ஒரு 30 லட்ச ரூபாய் ஏமாந்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியது வருது. இதுல வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய நம்ம ஏற்கனவே மனோஜ்கிட்ட 30 லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்தவங்க வெளிநாட்டுல இருந்து வராங்க. வரதை வந்து முத்து கார் மூலியமா தான் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து சந்திக்க போறாங்க அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. ரோஹிணி வந்து முத்து மீனாமையுடைய பேச்சை கேட்காம செய்தது சரியா தவறா அப்படிங்கிறத நீங்க உங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.